Hi, welcome to Movies and Aspects. இனி நம்ம என்ன படத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, படக்காலம்னு மலையாளத்தில் வந்த படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஜியோ ஹாட்ஸ்டாரில் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆகிருக்கு. ஆல்ரெடி தேட்டரில் ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ ஜியோ ஹாட்ஸ்டாரில் லாஸ்ட் வீக் ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த படத்தோட ஸ்டோரியை பற்றி சொல்லணும்னா, ஜித்தின்ன்ற ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் இருக்கார். அவர் தான் படத்தோட ஹீரோ. அவர் படிக்கிற காலேஜில் ரஞ்சித், ஷாஜின்னு ரெண்டு ப்ரொஃபஸர்ஸ் ஒர்க் பண்ணுறாங்க. இதில் ரஞ்சித்ன்றவர் என்ன பண்ணுறாருன்னா, அவருக்கு கிடைச்ச ஒரு டைஸ் கேம் மூலியமாக ஷாஜி என்ற சாரை வந்து கண்ட்ரோல் பண்ணி, அவரோட பாடியை கண்ட்ரோல் பண்ணி சில தப்பான காரியம்லாம் செய்ய வச்சு அவரை வந்து காலேஜ்லேருந்து சஸ்பெண்ட் பண்ண வைக்கிறாரு. அவருக்கு கிடைக்க இருந்த ஹெச்ஓடி போஸ்ட் வந்து இவர் எடுத்துக்கிறாரு. இது வந்து நம்ம ஹீரோ ஜித்தினுக்கு தெரிய வருது. இது தெரிஞ்சோன்னே அவர் என்ன பண்ணுறாருன்னா, இது வந்து இந்த ரஞ்சித் சார் இந்த டைஸ் கேம் மூலியமாக நிறைய பேரோட பாடி இந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணி அவருக்கு தேவையான தப்பான விஷயங்கள்லாம் சாதிச்சுக்கலாம் அப்படின்ட்டு அதை அவர்கிட்ட இருந்து திருடி இந்த கேமை ஸ்டாப் பண்ணணும்னு நினைக்கிறார். பட் இது வந்து ரஞ்சித் சாருக்கு தெரிஞ்சு அவர் வந்து ஜித்தினோட பாடியும் கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் இது ஷாஜி சாருக்கும் தெரிய வந்து அவரும் வந்து அந்த டைஸ் கேம் அவர்கிட்ட இருந்து எடுக்கணும்னு நினைக்கிறப்ப மூணு பேருக்கும் நடக்கிற சில ஸ்ட்ரகிள் என்ன ஆகுதுன்னா வந்து மூணு பேரும் பாடி ஸ்வாப் ஆயிடுறாங்க. எப்படின்னா வந்து ஷாஜி சார் வந்து ரஞ்சித் சார் உடம்புக்கு போயிடுறாரு, ரஞ்சித் சார் வந்து ஜித்தினோட உடம்புக்கு வந்துடுறாரு, ஜித்தின் வந்து ஷாஜி சார் உடம்புக்கு வந்துடுறாரு. இப்படி மூணு பேரும் வந்து அவங்களோட உடம்புலேருந்து வேறு வேறு உடம்பு வேறு மற்றவங்களோட உடம்புக்கு வந்து ஸ்வாப் ஆயிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்ற ஒரு நகைச்சுவை விளையாட்டாக தான் வந்து மீதி படம். ஸோ ஸ்டோரியாக வந்து ரொம்ப நல்ல ஃபேண்டசி கதை இது. இதுக்கு வந்து தாராளமாக வந்து 10க்கு 9 தரலாம். அடுத்து ஸ்க்ரீன் ப்ளே. ஸ்க்ரீன் ப்ளே இந்த படத்துக்கு எந்த அளவு பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ அந்த அளவு பெஸ்ட்டாக பண்ணியிருக்காரு டேரக்டர். செம்ம ஸ்க்ரீன் ப்ளே. ஒரு இடத்துல கூட சின்னதாக படம் வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஆக்சுவலாக டைட்டில் கார்ட்லேருந்து படம் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ வந்து ஸ்க்ரீன் ப்ளேக்கு தாராளமாக 10க்கு 10 தரலாம். அண்ட் டேரக்டர் வந்து எல்லா ஆக்டர்ஸ்க்கும் சூப்பராக வேலை வாங்கியிருக்காரு. எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் கரெக்டாக வேலை வாங்கியிருக்காரு. நல்லா ஒரு நல்ல ரைட்டிங் அண்ட் டேரக்ஷன் சூப்பராக இருக்குது. ஸோ டேரக்டருக்கும் 10க்கு 10 தரலாம். Next lead actors. Lead actors வந்து ஷரீஃபுதீன், சுராஜ் வெஞ்சரமுடி அண்ட் சந்தீப் பிரதீப் பண்ணியிருக்காங்க. மூணு பேருமே அவங்க கேரக்டர் அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. அந்த சந்தீப் பிரதீப்ன்றவர் வந்து சின்ன வயசாலாக தான் இருக்கார். கண்டிப்பாக அவர் வந்து மாலிவுட்டில் ஒரு சூப்பராக ஒரு ரவுண்ட் வர நல்ல சான்ஸ் இருக்குது. அவரோட கேரக்டர் ஃபர்ஸ்ட் ஹாஃப்க்கும் செகண்ட் ஹாஃப் பாடி ஸ்வாப்புக்கு அப்புறம் நல்ல டிரான்ஸ்ஃபர்மேஷன் எல்லாருமே மூணு பேருமே நல்லா காமிச்சிருக்காங்க. பட் இந்த சந்தீப் பிரதீப்ன்றவர் சூப்பராக பண்ணியிருக்காரு. அதான். ஸோ ஆக்டர்ஸ் எல்லாருமே வந்து சூப்பராக பண்ணியிருனால 10க்கு 10 தரலாம். அடுத்து வந்து மியூசிக் பற்றி சொல்லணும்னா, பேக்ரவுண்ட் ஸ்கோரில் வந்து ஒரு காமெடியான ஃபீலுக்கு கரெக்டாக அந்த காமெடியான மியூசிக், ஒரு நல்ல இந்த நல்ல பீட்ஸோட மியூசிக் எல்லாம் அதெல்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ மியூசிக்கு 9க்கு 10, 10க்கு 9 தரலாம். அடுத்து சப்போர்ட்டிங் கேஸ்ட். சப்போர்ட்டிங் கேஸ்ட்டாக வந்து ஹீரோவோட ஃப்ரெண்ட்ஸாக 3 பேர் வராங்க. அண்டு ஷாஜி சாரோட ஒய்ஃபாக ஒருத்தவங்க வருவாங்க. இவங்க எல்லாருமே வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. அந்த ஹீரோவோட ஃப்ரெண்ட்ஸாக வரவங்க படத்தை அந்த காமெடிக்கு அவங்க தான் வந்து ஒரு முக்கியமான காரணமாக இருக்காங்க. அண்ட் அடுத்தது வந்து எடிட்டிங். எடிட்டிங் வந்து இந்த படத்துக்கு ரொம்ப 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 முக்கியமான ஒரு Aspects. ஏன்னா வந்து மாநாடு படத்தில் எப்படி அந்த முன்னாடி நடக்கிறது பின்னாடி நடக்கிறதுன்னு மாற்றி மாற்றி கட் பண்ணி எடிட் பண்ணி நமக்கு அதை கரெக்டாக புரிய வச்சுருப்பாங்களோ, அதே மாதிரி எதனால் இந்த பாடி ஸ்வாப் ஆகுது, எப்பப்போ அந்த இவரை கண்ட்ரோல் பண்ணாது, ஷாஜி சாருக்கு எப்போ அந்த கண்ட்ரோல்லாம் தெரிய வந்துச்சுன்னு அவங்க எடிட் பண்ணி காமிச்ச விதம் சூப்பராக இருந்துச்சு. ஸோ எடிட்டிங் வந்து தாராளமாக 10க்கு 10 தரலாம். அடுத்து சினிமோட்டோகிராஃபி. சினிமோட்டோகிராஃபி ஒரு ஃபேண்டசி காமெடி படத்துக்கு தேவையான ஒரு காலேஜ் சரௌண்டிங்கில் நடக்கக்கூடிய இந்த கதைக்கு தேவையான சினிமோட்டோகிராஃபி சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதுக்கு 9க்கு 10க்கு 9 தரலாம். அண்ட் அடுத்தது வந்து இந்த படத்தில் மற்ற டிபார்ட்மெண்ட்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆர்ட் இந்த அதர் டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாருமே வந்து அவங்கவுங்க ஒர்க்கை நல்லாவே பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். பெருசாக இந்த குறையும் அதர் டிபார்ட்மெண்ட்ஸில் தெரியல. டப்பிங், தமிழ் டப்பிங் கூட சூப்பராக இருந்துச்சு. ஒரு தமிழ் படம் பார்த்த ஃபீலே தான் இருந்துச்சு எனக்கு. ஸோ அதுக்கு வந்து 10க்கு 9 தரலாம். அண்ட் லாஸ்ட்டாக ப்ரொடக்ஷன் வேல்யூஸ். ப்ரொடக்ஷன் வேல்யூஸ் நல்லா பண்ணியிருந்தாலும் இதை வந்து இந்த படத்தை இன்னும் நல்லா ப்ரொமோஷன் பண்ணி ஒரு இந்த படம் தேட்டரில் வந்ததே நிறைய பேருக்கு தெரியல. இப்போ ஓடிடியில் நிறைய பேர் பார்த்துட்டு சூப்பராக இருக்கே, நல்லா காமெடியாக இருக்குது, இந்த படத்தை தேட்டரில் மிஸ் பண்ணிட்டுமேலாம் எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸே நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இதை நல்ல ஒரு ப்ரொமோஷன் பண்ணி கொஞ்சம் நல்லா தெரிகிற மாதிரி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்கன்னா தேட்டர்லேயும் இந்த படம் இன்னும் நல்லா சக்ஸஸ் ஆகிருக்கும், தேட்டருக்கு சக்ஸஸும் கிடச்சிருக்கும். ஸோ அந்த பாயிண்ட்டை மிஸ் பண்ணதுக்கோசரம் வந்து ப்ரொடக்ஷன் சைடுக்கு வந்து எனக்கு 8 மார்க்ஸ் தான் தருவேன். ஸோ மொத்தம் இந்த 10 Aspects-உம் கனெக்ட் பண்ணால் 93 இந்த மார்க் தாராளமாக வருது. ஸோ இந்த படம் வந்து ஒரு சூப்பரான காமெடி என்டர்டெய்னர். வீட்டில் போர் அடிக்குது, ஒரு நல்ல படம் ஓடிடியில் பார்க்கணுன்னா தாராளமாக இந்த படம் பார்க்கலாம். ஜியோ ஹாட் ஸ்டாரில் இருக்குது படக்களம்ன்ற இந்த படம். ஜியோ ஹாட் ஸ்டாரில் ஃபேமிலியோடு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். See you next time. Bye.